ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இஞ்சி வந்து பல நாள் வந்து கெடாமல் நம்ம வந்து வீட்டில் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக வைக்கிறது அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இஞ்சி வந்து இப்போ இருக்க சூழ்நிலையில் நம்ம வந்து எல்லா உணவுலையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். குறிப்பாக வந்து காலையில் டீ போடுறச்சு நம்ம ஒரு துண்டு இஞ்சியை வந்து தட்டி போடுறதுனால நமக்கு வந்து ஹெல்த்துக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்கும், நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும். நம்ம இஞ்சி வாங்கும்போது இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து மண்ணு மண்ணாக இருக்கும். பத்து ரூபாய்க்கு இப்போல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய வந்து இஞ்சி கொடுக்குறாங்க. ஸோ கிடைக்கிறச்ச நம்ம வந்து அழகாக வந்து க்ளீன் பண்ணி வாங்கி நம்ம வந்து வச்சுக்கிட்டோம், நல்லா வந்து சேவ் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நாள் வந்து வரும். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மண் போகிற அளவுக்கு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கணும். ஒரு டைம் நம்ம வாஷ் பண்ணும்போது பார்த்துட்டிங்க அப்படின்னா மேலே இருக்கிற அந்த மண் எல்லாமே வந்துடும். ஒரு அஞ்சு தடவையாவது நம்ம வந்து ரொம்ப நல்லா தண்ணி விட்டு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி வாஷ் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற மண் எல்லாமே போயிடணும். இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாவது வாஷுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு மண். ஒரு அஞ்சு தடவை பண்ணுறச்ச இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து வெள்ளையாயிடும். ஸோ இருக்கிற மேலே இருக்கிற மண் அழுக்கு எல்லாமே வந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ப்ரெஷ் வச்சுருப்போம் இல்லையா, அதை வச்சு அந்த இடுக்கு அதிலெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். அதில் எல்லாமே நமக்கு வந்து சேரெல்லாம் வந்து நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அது எல்லாமே நமக்கு வந்துடும். இடுக்கில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் அந்த மாதிரி ப்ரெஷ் மூலமாக எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாவே க்ளீன் ஆகிடும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இதை வந்து இப்போ தண்ணி நல்லா வடிய விட்டுட்டு ஒரு பேப்பர் விரித்து நல்லா வந்து காய வச்சிடலாம். தண்ணி எல்லாமே நமக்கு வந்து உறிஞ்சிடணும். ரொம்ப வந்து வெயிலில் வந்து காய வைக்காதீங்க. கூடியமான வரைக்கும் நம்ம வந்து நிழலில் வந்து காய வைக்கலாம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா வெயிலில் காய வைக்கிறப்ப நல்லா ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா அது வந்து சுக்கு ஸ்டேஜுக்கு வந்து போயிடும். ஸோ சுக்கு நமக்கு வேணாம், இஞ்சி தான் நமக்கு வந்து வேணும். இதை தானே நம்ம பதப்படுத்த போகிறோம். நல்லா வந்து தண்ணி வந்து ஒட்ட ஒட்ட காயிற மாதிரி நம்ம வந்து பேப்பரில் வந்து நிழலில் காய வச்சாலே போதும். ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தாலே போதும், ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ட்ரை ஆகிடும். தண்ணி எல்லாமே அந்த பேப்பரில் உறிஞ்சிட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஈரப்பதமாக இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ட்ரை ஆகலை, ஆனால் வந்து இஞ்சியில் ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறச்ச நம்ம வந்து எப்படி வந்து இதை வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இஞ்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி சைட்லலாம் ஒரு கண்ணு மாதிரி இருக்கும். அதில் வந்து நமக்கு இன்னொரு கிளை வரும் இல்லையா, இன்னொரு துண்டு இஞ்சி வந்து நமக்கு வரக்கூடியது பெருசு பெருசாக வரும் இல்லையா, அந்த கண்ணெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அந்த பகுதி தான் நம்மளை வந்து சீக்கிரமாக வந்து அழுகிறதுக்கு அது வந்து நமக்கு வந்து அழுகிற மாதிரி பார்த்துக்கிறதுக்கு அந்த கண்ணு தான். ஸோ அந்த கண்ணு மாதிரி இருக்கக்கூடிய குட்டி குட்டி பீஸெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணிடணும். இந்த மாதிரி பெரிய பெரிய இஞ்சியாக இருக்கிறச்ச, சின்ன இஞ்சி அப்படிங்கிறப்ப நம்ம அப்படியே விட்டுடலாம். பெரிய இஞ்சியில் வந்து இந்த மாதிரி கிளையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே உடச்சி எடுத்துடணும்.
பெரிய இஞ்சியாக வைக்கிறச்ச சின்ன பகுதி வந்து நமக்கு வந்து வேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னாலும் முழு இஞ்சி நமக்கு வந்து சீக்கிரத்தில் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இந்த மாதிரி ஓரளவு ஒரு விரல் சைஸுக்கு இருக்கிற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். சைடில் இருக்கக்கூடிய கண் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணிடலாம். அந்த வளரக்கூடிய பகுதி சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணிடலாம். தோலெல்லாம் நீங்கள் சே சீவ வேண்டாம், நார்மலாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஓரளவு மீடியம் சைஸாக இருந்தால் அப்படியே வச்சுடுங்க. ரொம்ப பெரிய சைஸ் அப்படின்னா நீங்கள் சைடில் உள்ள கிளையை வந்து கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எல்லா இஞ்சிலையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த குட்டி குட்டி பீஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம வந்து காய வச்சு நம்ம அந்த வேஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, அதை சொல்கிறேன். அந்த குட்டி குட்டி பீஸாக இருக்கிறத நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். இதை வந்து நம்ம காய வச்சு பவுட்ரு பண்ணி சுக்கா கூட யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி வந்து டீ எல்லாம் போடுறோம் இல்லையா, அதில் வந்து நம்ம அதில் வந்து நம்ம லைட்டாக தட்டி தட்டி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பொருள் கூட நமக்கு வந்து வீணாக போகாது. இந்த மாதிரி வந்து ஒரு விரல் சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து பரந்த மாதிரி இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கண்டெய்னர் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து நம்ம போட்டுட்டு இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வைக்காமல் நம்ம வந்து பக்கத்தில் பக்கத்தில் இந்த மாதிரி வைக்கிறதுனால நமக்கு வந்து பரந்த பாத்திரம் வேணும். மேலே மேலே வைக்கிறச்ச அடியில் உள்ளதெல்லாம் அழுகி போகிறதுக்கோ இல்லை கெட்டு போகிறதுக்கோ சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பரத்து பரத்தி வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வைக்காமல் டிஷ்யூ மே பேப்பர் மேலே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ஈரத்தன்மை வந்து இருக்காது, நல்லாவே வந்து ட்ரையாகவே இருக்கும் எப்போவுமே. இது வந்து ரொம்ப நாள் வந்து நமக்கு கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜு இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வைக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப நாள் வந்து இந்த இஞ்சி வந்து கெடாமல் இருக்கும். அது மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மெத்தடில் நம்ம வைக்கிறச்ச நம்ம வந்து வாங்கி வைக்கிற இஞ்சி வந்து ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye, take care.